அறிவுன்னு சொல்லி அவருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாம் எதை எதெல்லாம் அறிவுன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அதுல எல்லாம் சலிச்சு புடைச்சி எடுத்து பாத்தீங்கன்னா தலையாயதா நிக்கிறது என்ன இருக்குன்னா பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும், அதுதான் தலை சிறந்த அறிவு. சிறப்பு. இப்ப எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் சொன்னாரு, உலக அளவுல சமத்துவம் வரணும், சமாதானம் வரணும். அந்த சமத்துவமும் சமாதானமும் எப்ப வருகிறதுன்னு சொன்னா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் தான் வருகிறது. ஆகையினாலதான் உலகத்துல இருக்கிறவங்க சொன்னதுல எல்லாம் தலையாயது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். சரி, இந்த பகுத்துன்றதுன்னா என்ன? மறுபடியும் அங்க வந்துருது விஷயம். யாரோ கொடுத்த நன்கொடையை நான் நாலு பேர்த்துட்டு பிச்சுட்டு கொடுத்துட்டு போறது கிடையாது, அது பகுத்துண்டல் கிடையாது. தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அப்படின்னு சொன்னான். என்னுடைய வீட்டுல இருந்து என்னுடைய முயற்சியில நான் உற்பத்தி பண்ண பொருள் இருக்குல்ல, அதை மத்தவங்களோட பகிர்ந்து